Hi Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். ஹாப்பி சண்டே. எல்லாம் ஜாலியாக வந்து சண்டேல ரிலாக்ஸாக இருப்பீங்க. இன்றைக்கி சீட் கலெக்ஷன் வீடியோ தான். ரொம்ப நாளாக சீட் கலெக்ஷன் வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேங்க, டைம் இல்லை. இன்றைக்கி வந்து எந்த செடியிலேருந்து நான் வந்து சீட்ஸ் வந்து கலெக்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் ஓரளவுக்கு கெஸ் பண்ணியிருப்பீங்க. இது என்ன மிளகாய் செடியா அப்படின்னா ஆமாங்க, ஆனால் பஜ்ஜி மிளகா. பஜ்ஜி போடுறதுக்காக வந்துட்டு மிளகாய் நம்ம எடுத்துக்குவோம், பச்சையாக இருக்கப்பவே எடுத்துக்குவோம். சரி, இதுலேருந்து நம்ம விதைகளை கொஞ்சம் கலெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நல்லா பழுக்க விட்டுருந்தேன். இவங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து மிளகாய்களை வச்சு நல்லா பழுத்துருச்சு. அதனால வந்து கொஞ்சம் டயர்டாகவே இருக்காங்க. நான் பாருங்க, மண்ணுக்கு வந்து இன்னைக்கு வந்து தண்ணி கூட கொடுக்கல. ஏன்னா வந்து பயிருக்கு வந்து கொடுக்க போகிறேன். இந்த சீட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ண பிறகு, சீட்ஸ் அப்படிங்கிறத விட சில்லிஸ் எல்லாம் அந்த மிளகாய்களை வந்து நான் வந்து அறுவடை செஞ்ச பிறகு நான் வந்து பயிருக்கு வந்து கொடுக்க போகிறேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு நீங்கள் விதைகள் வந்து எங்கே வாங்குறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நான் வந்து காய்கறி கடைகளில் மார்க்கெட்டில் வாங்கும் பொழுது கொஞ்சம் முத்துன காய்கள்ல இருந்து நான் வந்து விதைகள் வந்து எடுத்துக்குவேன். அப்படி எடுத்து வளர்த்த செடி தான் இந்த பஜ்ஜி மிளகாய் செடி. சமையலுக்காக நான் வந்து பஜ்ஜி போடுறதுக்கு பஜ்ஜி மிளகாய் வாங்கிட்டு வந்தேங்க. அதுலேருந்து ஒரு மிளகாயை எடுத்து நல்ல நேச்சுரலாக வந்து காய விட்டுட்டு அதுலேருந்து விதை எடுத்து போட்டு அந்த செடி தான் இன்னைக்கு எனக்கு பெருசாகி இவ்வளோ மிளகாய்களை கொடுத்துருக்கு. நம்ம இதுலேருந்து கொஞ்சம் சீட்ஸை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா காய விட்டுருந்தேன். ஒரு மிளகா பாருங்க, ஒரு ரெண்டு மிளகா வந்துட்டு காஞ்சு, இந்தம்மா நீ பறிச்சா பறி, பறிக்காட்டி போமா, நானே விழுந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்ச மிளகா இது, அதுவே விழுந்துருச்சு. இதுலேருந்து நமக்கு சூப்பரான விதைகள் வந்து நமக்கு வந்து கிடைக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி விதைகள் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்காம நம்ம சமையலுக்காக வாங்குற தக்காளி, கத்திரிக்காய் கொஞ்சம் முத்தி இருந்தது அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் விதைகளை வந்து எடுத்துக்கலாம். கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு வந்து செடிகள் வந்து வளரும். இல்லை சில ரேராக நமக்கு வந்துட்டு இப்போ முட்டைக்கோசு, அதே மாதிரி வந்து கேரட்டு, இந்த மாதிரி ரேராக இருக்கக்கூடிய சீட்ஸை நீங்கள் ஆன்லைனில் எந்த வெப்சைட்டில் வேணால் வாங்கிக்கலாம். நமக்கு ஓரளவுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்துட்டு முளைப்பு திறன் வந்து இருக்கும். இப்போ நான் வந்துட்டு இந்த பஜ்ஜி மிளகாய்களை வந்துட்டு அறுவடை பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ இதிலிருந்து நீங்கள் எதுவும் பெருசாக செய்ய தேவையில்லை. இந்த அதிகமாக முத்தி காஞ்சிருக்கக்கூடிய இதுலேருந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, அப்படி நல்லா உடச்சி விட்டீங்க அப்படின்னாவே பார்த்தீங்களா சீட்ஸ் தெரியுது இல்லைங்களா? இந்த சீட்ஸை சாம்பலோட மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் அதுக்கப்புறம் வந்துட்டு புதிய செடிகள் உருவாக்க நமக்கு வந்துட்டு இந்த விதைகள் தாராளமாக போதும். சூப்பராக இருக்கு இல்லைங்களா? நம்ம வீட்டில் நமக்கு தேவையான செடிகளை நாமளே வளர்த்து அதுலேருந்து விதைகள் வந்து எடுத்துக்கலாம். இந்த குட்டி வீடியோ பிடிச்சிருக்குங்களா? இன்னைக்கு வந்துட்டு மல்லிப்பூ செடி தொடர்ந்து பூத்துக்கிட்டே இருக்க எந்த மாதிரி உரம் கொடுக்கலாம் அப்படிங்கிற லாங் வீடியோவும் வரப்போகுது. காய்கறி செடிகளுக்கு எந்த மாதிரி உரம் கொடுக்கலாம் அந்த வீடியோவும் உங்களுக்காக ஃபியூச்சரில் வரப்போகுது. நம்ம Kallikkaatu Kuyil சேனல் வீடியோக்குள்ளே பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, have a good day.
Subscribe bell button click பண்ணுங்க.